நண்பானவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் இரண்டு முழுக்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் கணக்கில் உள்ள கணக்குகளுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் மீதி கணக்குகள் பார்க்கலாம். ஏற்கனவே அதுக்கு முன்னாடி உள்ள இவற்றை முயல்க, முன்னாடி உள்ள பாடம் பயிற்சி ஆகியவற்றுக்கான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று கோடிட்ட இடங்களை நிரப்புக. அருந்தக்கூடிய தண்ணீரானது தரை மட்டத்திலிருந்து நூறு மீட்டருக்கு கீழே கிடைக்கிறது என்றால் இதை டேஸ் என குறிப்பிடலாம். நமக்கு தெரியும் தரை மட்டத்தை ஜீரோன்னு வச்சுக்குவோம். மேலேனா பிளஸ்ல போடுவோம், கீழேனா மைனஸ்ல போடுவோம். அப்போ என்ன போடுவோம்? கீழே அப்படிங்கிறனால மைனஸ் நூறு மீட்டர். ஒரு நீச்சல் வீரர் நீச்சல் குளத்திலிருந்து நீச்சல் குளத்தில் தரைமட்டத்திலிருந்து ஏழு அடி ஆழத்திற்கு குதிக்கிறார். இதனை குறிக்கும் முழு என்ன? அதே தான் மைனஸ் ஏழு. கீழேனா மைனஸ் ஏழு, மேலேனா பிளஸ் ஏழுன்னு வரும். எண் கோட்டில் மைனஸ் நாற்பத்தி ஆறு என்பது மைனஸ் முப்பத்தி அஞ்சுக்கு டேஸ் அமையும், எந்த பக்கமாக அமையும் சொல்லி கேட்குறாங்க. ரைட்டுங்களா? எப்படி அமைச்சிக்கலாம்னா, இப்போ எண் கோட்டுக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஜீரோ, இது ஒன்று, இது ரெண்டு, இப்படி போகும். இந்த பக்கம் என்ன போகும்? மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டுன்னு போயிட்டே இருக்கும். இப்போ போயிட்டே இருக்கும்போது இப்படி இடது பக்கமாக நீ மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சுன்னு போயிட்டே இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன வரும்? மைனஸ் முப்பத்தி அஞ்சு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போய் என்ன வரும்? மைனஸ் நாற்பத்தி ஆறு வரும். இப்படி தானே வரும். ஃபர்ஸ்ட் மைனஸ் நாற்பத்தி ஆறு வந்து முப்பத்தி அஞ்சா வரும் இல்லை? அப்போ ஜீரோ, ஒன்று, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் பத்து, மைனஸ் இருபது, மைனஸ் முப்பது, மைனஸ் முப்பத்தி அஞ்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நாற்பது வந்து நாற்பத்தாறு வரும். அப்போ எது எந்த பக்கமாக இருக்குது? இந்த பக்கம் நமக்கு தெரியும் வலதுபுறம், இது வந்து இடதுபுறம். கேள்வி என்ன கேட்குறாங்க? மைனஸ் நாற்பத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி அஞ்சுக்கு எந்த பக்கமாக அமையும் அப்படின்னா இடதுபுறமாக அமையும். எந்த பக்கமாக அமையும்? இடது புறமாக அமையும் அப்படின்னு சொல்லி எழுதணும். ரைட்டுங்களா? அடுத்து வந்து மைனஸ் அஞ்சு முதல் பிளஸ் அஞ்சு வரையான இரு எண்களையும் உள்ளடக்கி முழுக்களின் எண்ணிக்கை, எத்தனை முழுக்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. எண் கோடு போட்டோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? அந்த முன்னாடி பக்கம் ஒரு எண் கோடு இருக்கு பாருங்க. இதிலிருந்து இந்த மைனஸ் அஞ்சுலேருந்து இந்த பிளஸ் அஞ்சு வரைக்கும் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. அப்போ ஒன்றுலேருந்து மைனஸ் மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு வரைக்கும் ஒரு அஞ்சு, ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் அஞ்சு வரைக்கும் ஒரு அஞ்சு, அஞ்சு அஞ்சு பத்து, அது கூட ஒரு ஜீரோ சேரும்போது பதினொன்று வந்துடுது. டேஸ் ஆனது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல அப்படின்னா பூஜ்ஜியமானது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல. சரிங்களா? அது சரியா தவறா? மைனஸ் பதினெட்டு, ஆறு, மைனஸ் பன்னெண்டு, ஜீரோ ஆகிய முழுக்கள் ஒவ்வொன்றும் மைனஸ் இருபதை விட பெரியதுன்னு கொடுத்துருக்காங்க. எண் கோட்டில் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபதுன்னு இருந்ததுன்னா மைனஸ் இருபதுக்கு வலதுபுறமாக தான் எல்லாமே அமையும். பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபது இங்கே வந்துன்னா மைனஸ் பதினெட்டு இங்கே வரும், மைனஸ் பன்னெண்டு இங்கே வரும், ஆறு வந்து ஜீரோ வந்து இங்கே வரும், ஆறு வந்து இங்கே வரும். இருக்கிறதுலே கடைசியாக மைனஸ் இருபது தான் வரும். இதை பூரா எழுதுனீங்கன்னா இடது பக்க கடைசியில் மைனஸ் இருபது தான் வரும். அப்போ இதை விட எல்லாமே வலதுபுறமாக இருக்கிறனால பெரியதுங்கிறது சரிதான்.
மைனஸ் ஒன்னானது ஜீரோவுக்கு வலதுபுறம் அமையும். மைனஸ் ஒன்னானது ஜீரோவுக்கு வலதுபுறம் அமையும். இங்கே ஜீரோ போடுவோம், அடுத்து மைனஸ் ஒன்று இங்கே போடுவோம். அப்போ இடதுபுறமாக தான் அமையும். இடதுபுறமாக அமையும், வலதுபுறமாக அமையாது. ஏன்னா எண் கோட்டில் எடுத்து பாருங்க எப்படி இருக்கு. மைனஸ் பத்து மற்றும் பத்து ஆகியவை ஒன்றிலிருந்து சம தொலைவில் உள்ளன. சரி, ஏன்னா தெரியும் ஜீரோவிலிருந்து எந்த ஒரு நம்பரும் அதனுடைய குறை எண்ணும் மிகை எண்ணும் வந்து சம தொலைவில் இருக்கும். எல்லா குறை எண்களும் பூஜ்ஜியத்தை விட பெரிதானவை தவறு. எல்லா குறை எண்களுமே பூஜ்ஜியத்தை விட சிறிதானவை. அதாவது பூஜ்ஜியத்தை விட இந்த பக்கம் போக போக குறைஞ்சிக்கிட்டே போகும். இடது பக்கம் பார்த்துருக்கோம். இந்த குறை எண்கள் எல்லாமே பூஜ்ஜியத்தை விட சிறிதானவை. ரைட். அதுக்கப்புறம் எல்லா முழு எண்களும் முழுக்களே. முழு எண்கள்னா என்ன நமக்கு தெரியும்? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி இதுலேருந்து இந்த பக்கம் இருக்கிறது பூரா முழு எண்கள். பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து இந்த பக்கம் இருக்கிறது பூரா முழு எண்கள். இது மொத்தமாக முழுக்கள். அப்போ இந்த முழுக்கள்ல தானே இந்த முழு எண்கள் பூரா இருக்கு. அதனால எல்லா முழு எண்களும் எதில் இருக்கும்? முழுக்கள் தான். சரிதான். அடுத்தாக ஒரு எண் கோட்டை வரைந்து நாலு மைனஸ் மூணு ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஐந்து ஆகிய முழுக்களை அதன் மீது குறிக்கவும் கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது கேள்வி. முதல்ல எண் கோடு எப்படி வரைகிறது? ஒரு நீளமான கோடு போடுறோம் இல்லைங்களா? ரைட். இப்போ என்ன பண்ணுறோம்? நடுவில் பூஜ்ஜியத்தை குறிக்கிறோம். வலதுபுறமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு குறிச்சிட்டே வரோம். இடதுபுறமாக மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு இப்படி குறிச்சிட்டே போகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ இதில் இது பூஜ்ஜியம். இதில் எந்தெந்த எண்களையெல்லாம் குறிக்க சொல்கிறாங்க? நாலு. நாலுங்கிறது எங்கே இருக்குன்னு பாருங்க, இதுதான் நாலு. சாரி, இது நாலு இல்லை, இது வந்து மைனஸ் நாலு. நான் மாற்றி குறிச்சிட்டேன். நாலுங்கிறது இது. இது வந்து நாலு கிடையாது, இது வந்து என்னது? மைனஸ் நாலு. அப்போ இது தப்பு. நாலுக்கு அப்புறம் என்ன குறிக்கணும்? மைனஸ் மூணு. இங்கே இருக்கு பாருங்க, மைனஸ் மூணு. ஆறு இந்த இங்கே இருக்கு பாருங்க, ஆறு. மைனஸ் ஒன்று, இந்த மைனஸ் ஒன்று, மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு. இப்படி எண் கோட்டில் அந்த கொடுக்கப்பட்ட எண்களை குறிக்கும். சரிங்களா? ரைட். அடுத்த கணக்கு என்ன? எண் கோட்டில் மைனஸ் ஏழு என்ற எண்ணிற்கு நாலு அலகுகள் தொலைவில் வலதுபுறம் இருக்கும் எண் என்ன? இதே எண் கோட்டையை பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம புதுசாக போட்டுருவோம்.
பாருங்க, இதில் மைனஸ் ஏழு என்ற எண் இருக்கு. இந்த மைனஸ் ஏழுங்கிற நம்பர் இங்கே இருக்கு. சரிங்களா? ரைட். அந்த எண் இருக்கு. நாலு வந்து நாலு அலகுகள் தொலைவில் வலதுபுறத்தில் உள்ள எண் என்ன? வலதுபுறம்னா இந்த பக்கம் நமக்கு தெரியும். வலதுபுறம்னா இந்த பக்கம். நாலு அலகுகள் தொலைவில் எந்த நம்பர் இருக்குன்னு பார்த்தா இங்கிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு வலதுபுறமாக. இடதுபுறம்னா இந்த பக்கம் போகணும். அப்போ மைனஸ் ஏழுக்கு நாலு அலகுகள் வலதுபுறம் உள்ள எண் மைனஸ் மூணு அப்படின்னு எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இரண்டாவது கேள்வி. அதுலேயே மூணு என்ற எண்ணிற்கு ஐந்து அலகுகள் தொலைவில் இடதுபுறத்தில் இருக்கும் எண் என்ன? இது வந்து முதல் கேள்வி. சரிங்களா? மூணு என்ற எண் இங்க இருக்கு. சரிங்களா? மூணு என்ற எண் இங்க இருக்கு. மூணுக்கு இடதுபுறத்தில் ஐந்து அலகுகள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்ப என்ன எழுதணும் இந்த இடத்துல? மூணுக்கு ஐந்து அலகுகள் இடதுபுறம் உள்ள எண் அப்படின்னு போட்டு என்ன எழுதணும்? மைனஸ் ரெண்டு. ஐந்தாவது கேள்வி, பின்வரும் எண்களுக்கு எதிரெண் காண்க. நாற்பத்தி நாலு அல்லது பிளஸ் நாற்பத்தி நாலு. பிளஸ் நாற்பத்தி நாலினுடைய எதிரெண் எதிரெண் பார்த்தீங்கன்னா மைனஸ் நாற்பத்தி நாலு. நான் பிளஸ் நாற்பத்தி நாலுன்னு போட்டிருந்தாலும் வெறும் நாற்பத்தி நாலுன்னு போட்டிருந்தாலும் மைனஸ் நாற்பத்தி நாலு. இப்போ மைனஸ் பத்தொம்போதுக்கு என்ன வரும்? பிளஸ் பத்தொம்போது. நீங்கள் இந்த இடத்துல என்ன எழுதணும்னா இந்த மாதிரி எழுதாம மைனஸ் பத்தொம்போதின் எதிரெண் சமம் பிளஸ் பத்தொம்போது அப்படின்னு எழுதணும். ஜீரோவின் எதிரெண் என்ன? ஜீரோவே தான். மைனஸ் முன்னூத்தி பன்னிரெண்டின் எதிரெண் வந்து என்ன வரும்னா பிளஸ் முன்னூத்தி பன்னிரெண்டு. எழுதும் போது மைனஸ் முன்னூத்தி பன்னிரெண்டின் எதிரெண் சமம் பிளஸ் முன்னூத்தி பன்னிரெண்டுன்னு எழுதணும். அடுத்தா எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதினுடைய எதிரெண் மைனஸ் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. பிளஸ் இருந்தா மைனஸ், மைனஸ் இருந்தா பிளஸ். எதிரெண் என்னன்னா ஜீரோவிலிருந்து இடதுபுறமும் வலதுபுறமும் சம தொலைவில் உள்ள எண்கள் தான் எதிரெண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஜீரோவிலிருந்து இடதுபுறத்துல மைனஸ் பத்தொன்பது இருந்தால் வலதுபுறத்துல பிளஸ் பத்தொன்பது இருக்கும். இடதுபுறத்துல மைனஸ் பன்னெண்டு இருந்தால் வலதுபுறத்துல மைனஸ் முன்னூத்தி பன்னெண்டு இருக்கும். அதே தான். சரிங்களா? ரைட். அடுத்து ஆறாவது கேள்வி, பிளஸ் பதினஞ்சு கிலோமீட்டர் என்பது ஒரு இடத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் கிழக்கை குறிக்கும் எனில் அந்த இடத்திலிருந்து மேற்கை குறிக்க, ஒரு இடத்திலிருந்து கிழக்கு பகுதியை வந்து பிளஸ் பதினஞ்சு கிலோமீட்டர்னு குறிச்சா மேற்கு பகுதியை என்னன்னு குறிக்கலாம்னு கேட்குறாங்க. இங்கே ப்ளஸ்ன்னு குறிச்சா என்ன வரும்? இங்கே மைனஸ் பதினைந்து கிலோமீட்டர்னு குறிக்கணும். சரிங்களா? இந்த வலதுபுறமாக இருக்கிறத ப்ளஸ் பதினஞ்சுன்னு குறிச்சிங்கன்னா இடதுபுறமாக இருக்கிறத மைனஸ் பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி குறிக்கலாம். ஏழாவது கணக்கு, பின்வரும் எண் கோடுகளில் எவை சரியாகவும் எவை தவறாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதை காரணத்துடன் கூறுக. ஒவ்வொரு எண் கோடு என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோம். சரியாக இருந்தால் சரின்னு போட போகிறோம். சரிங்களா? ரைட்டு. இந்த எண் கோடு பாருங்க, மத்தியில் ஜீரோ கரெக்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு கரெக்ட். ஆனால் இந்த பக்கம் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்னு வந்துருக்குது. அப்போ இந்த எண் கோடு தவறானது. மிகை எண்கள் வந்து இரண்டு இரண்டாக குறிக்கப்பட்டுள்ளதால் இந்த எண் கோடு தவறானது. அடுத்து பாருங்க, ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு சரி. ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த எண் கோடு வந்து சரியான எண் கோடு. அடுத்து பாருங்க, ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, இங்கே ஒரு கேப் விட்டுருக்கு பார்த்தீங்களா? மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ரெண்டுக்கும் இடையில் இடைவெளி காணப்படுவதால் இந்த எண் கோடு தவறானது. இங்கே பாருங்க, ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு ஜீரோ மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு இப்படி போடக்கூடாது. ஒன்று ரெண்டு மூணு தான் போடணும். இங்கே ஒன்று இங்கே மூணு அஞ்சு போடணும். அதனால இந்த எண் கோடும் தவறானது. அடுத்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ரைட்டு. அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலுங்கிறதுக்கு பதிலாக மாற்றி போட்டிருக்கறனால இந்த எண் கோடும் தவறானது. இப்போ அடுத்ததா கொடுக்கப்பட்டுள்ள எண்களுக்கு இடையே உள்ள அனைத்து முழுக்களையும் எழுதுக. கொடுக்கப்பட்ட எண்களுக்கு இடையே உள்ள அனைத்து முழுக்களையும் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. எட்டாவது கணக்கு, இரண்டு எண்களுக்கு இடை இரண்டு முழுக்களுக்கு இடைப்பட்ட எண்கள் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அனைத்து முழுக்களையும் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு நீளமான எண் கோடு, அதாவது இந்த பக்கம் பத்து வரைக்கும் இந்த பக்கம் மைனஸ் ஏழு வரைக்கும் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு கணக்காக போட போகிறோம். ஃபர்ஸ்ட் கணக்கு என்னன்னா, ஏழு மற்றும் பத்துக்கு இடைப்பட்ட எண்கள். ஏழு மற்றும் பத்துக்கு இடைப்பட்ட முழுக்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஏழு மற்றும் பத்து எங்கே இருக்குது? ஏழு இங்கே இருக்கு, பத்து இங்கே இருக்கு. சரிங்களா? இந்த ஏழுக்கும் பத்துக்கும் இடையில முழுக்கள் என்னென்ன இருக்குது? எட்டு கமா ஒன்பது. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். எண் கோடு போட்டிங்கன்னா நேரடியாக பார்த்து எழுதுறதான். மைனஸ் அஞ்சு மற்றும் நாலுக்கு இடைப்பட்ட முழுக்கள். மைனஸ் அஞ்சு இங்கே இருக்கு, இதை வச்சிருவோம். நாலு இங்கே இருக்கு பாருங்க. மைனஸ் அஞ்சு இங்கே இருக்கு, நாலு. இதுக்கு இடைப்பட்ட எண்கள் இந்த எல்லா எண்களும் எழுதணும். என்னென்ன? மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு. இங்கிருந்து இங்கே வரைக்கும் மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு. அடுத்த மூன்றாவது கேள்வி, மைனஸ் மூணு மற்றும் பிளஸ் மூணு.
மைனஸ் மூணு எங்கே இருக்குது? இதை அழைச்சிருவோம். இந்த மைனஸ் மூணு இங்கே இருக்குது, ப்ளஸ் மூணு இங்கே இருக்குது. இது இரண்டுக்கும் இடைப்பட்ட முழுக்கள் என்னென்ன? மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு. அடுத்த நான்காவது கேள்வி, மைனஸ் அஞ்சு மற்றும் ஜீரோ இடைப்பட்ட முழுக்கள் அப்படின்னு எழுதிடுங்க. எழுதிட்டு மைனஸ் அஞ்சு எங்கே இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க, மைனஸ் அஞ்சு இங்கே இருக்குது, ஜீரோ இங்கே இருக்குது. இடைப்பட்ட எண்கள் என்ன? மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று. அதாவது கணக்கு பெட்டியில் லெஸ் தேன் கிரேட்டர் தேன் அல்லது ஈக்குவல் என பொருத்தமான குறியீட்டை இடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஏழு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் வலது பக்கம் ஒரு எண் கோட்டில் வலது பக்கம் இருக்கிறது பெரியது, இடது பக்கம் இருக்கிறது சிறியதுன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு எண் கோடு போடுறோம் பாருங்க. இங்கே ஜீரோ, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இப்படியே போயிட்டு இருக்கும். இங்கே மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு இப்படியே போயிட்டு இருக்கும் இல்லைங்களா? ரைட். இப்போ எட்டு எங்கே இருக்கும்? இங்கே ஜீரோ. சரிங்களா? எட்டு எங்கே இருக்கும்? எட்டுங்கிறது எங்கே இருக்கும்? மனசுக்குள்ளே நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, இந்த இங்கே தள்ளி எட்டு இருக்கும். சரிங்களா? மைனஸ் ஏழு எங்கே இருக்கும்? ஜீரோ, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, மைனஸ் ஏழு இந்த பக்கம் இருக்கும். இப்போ மைனஸ் ஏழு இங்கே இருக்குது, எட்டு இங்கே இருக்குது. எது வலது பக்கம் இருக்குது? வலது பக்கம் இருக்கிறது தான் பெருசு. அப்போ எட்டு தான் பெருசு. ஏன் நம்ம எண் கோடை முழுசாக போடலை அப்படின்னா, எண் கோட்டை போ முழுசாக போடனா சின்ன நம்பருக்கு போடலாம், பெரிய நம்பருக்கு போட முடியாது. பாருங்க, அடுத்து மூணாவது நம்பர் வருது பாருங்க, அந்த நம்பர் சொல்கிறேன் பாருங்க. அடுத்து வந்து மைனஸ் எட்டு மைனஸ் ஏழு, இப்போ ரெண்டுமே இதில் மைனஸாக இருக்கும். சரி, போவோம், இங்கிருந்து போவோம். சரிங்களா? ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு இப்படின்னு வந்துருச்சு. அடுத்து வந்து மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு மைனஸ் ஏழுன்னு வரும். இப்போ மைனஸ் ஏழு வரும். அதுக்கப்புறம் மைனஸ் எட்டுன்னு வரும். பாருங்கள், மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு மைனஸ் ஏழு மைனஸ் எட்டு. இதில் எது வலதுபுறமாக இருக்குது? ஏழு தான் வலதுபுறமாக இருக்குது. மைனஸ் ஏழு வலதுபுறமாக இருக்கிறனால மைனஸ் ஏழு பெருசு, இடதுபுறமாக இருக்கிற மைனஸ் எட்டு வந்து சிறியது. ரைட், அடுத்ததா பாருங்க, மூன்றாவது கணக்கு மைனஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மைனஸ் ஆயிரம். மைனஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இங்கே வந்து மைனஸ் ஆயிரம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம், மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு இப்படி எழுதிட்டே போகிறோம். மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் பத்து, மைனஸ் இருபது, மைனஸ் நூறு, மைனஸ் இரநூறு, மைனஸ் முந்நூறு, மைனஸ் எட்நூறு, மைனஸ் தொள்ளாயிரம் வரைக்கும் போயாச்சு. அடுத்து வந்து மைனஸ் தொள்ளாயிரத்துலேருந்து போயிட்டு இருந்தீங்கன்னா மைனஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? மைனஸ் ஆயிரம் எழுதுவீங்க. சரியா? மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு போயிட்டே போனால் இப்படி இப்படியே ஒன்று ரெண்டு மூணு இப்படியே மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு போயிட்டா மைனஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அப்புறம் தான் மைனஸ் ஆயிரம் வரும். அப்போ எது வலதுபுறமாக இருக்குது? மைனஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வலதுபுறமாக இருக்கிறனால மைனஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தான் பெரியது. அடுத்த நாலாவது கணக்கு மைனஸ் நூற்றி பதினொன்று மைனஸ் நூற்றி பதினொன்று. அப்போ ரெண்டுமே சமம், இதில் ஒரு டவுட்டும் இல்லை. சரிங்களா? ரைட். அதுக்கடுத்த கணக்கு பாருங்கள். அடுத்ததாக ஐந்தாவது கணக்கு ஜீரோவா மைனஸ் இரநூறா? ஜீரோ எங்கே இருக்குது? மைனஸ் இரநூறு இந்த பக்கம் இருக்குமா இந்த பக்கம் இருக்குமா? நீங்களே யோசிங்க. மைனஸ் இரநூறு வலது பக்கம் இருக்குமா இடது பக்கம் இருக்குமா? மைனஸ் இரநூறு இடது பக்கம் தான், இங்கே தான் வரும். இங்கே ஜீரோ இருக்குது. அப்போ எது வலது பக்கமாக இருக்குது? ஜீரோ தான் வலது பக்கமாக இருக்குது. அப்போ ஐந்தாவது கணக்கு ஜீரோ பெரியதா மைனஸ் இரநூறு பெரியதான்னா நமக்கு தெரியும் ஜீரோ தான் பெரியது. பின்வரும் முழுக்களை ஏறு வரிசையில் எழுதவும். ஒன்றாம் கணக்கு மைனஸ் பதினொன்று, மை பன்னெண்டு, மைனஸ் பதிமூணு, பதினாலு, மைனஸ் பதினஞ்சு, பதினாறு, மைனஸ் பதினேழு, பதினெட்டு, மைனஸ் பத்தொம்போது, மைனஸ் இருபது கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல மிகை முழுக்களையும் குறை முழுக்களையும் தனித்தனியாக பிரித்து எழுதிக்குவோம். சரிங்களா? ரைட். நான் வந்து பத்தாவது கணக்கு முதல் கணக்கு மிகை முழுக்களையும் குறை முழுக்களையும் தனித்தனியாக பிரித்து எழுதிட்டேன். இப்போ நம்ம ஒரு இமேஜினரி, அதாவது மனசுக்குள்ளேயே ஒரு எண் கோடு வரையணும். மனசுக்குள்ளேயே ஒரு எண் கோடு வரையணும். சரி, நான் என்ன பண்ண போறேன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜீரோங்கிறத வரைஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் மீதி இருக்கிற எண்கள் எல்லாமே பல எண்களை மனசுக்குள்ளேயே குறிக்கணும். பல எண்களை இங்கே இங்கே இருக்கிற நம்பரை மட்டும் இங்கே எண் கோட்டில் குறிச்சிட்டு இல்லாத நம்பரை மனசுக்குள்ளே எங்கே இருக்கும் அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். எப்படி? ஜீரோ போட்டாச்சு. அடுத்து இங்கே என்ன வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வருமா? இங்கே வர நம்பரில் எது வரும்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. முதல்ல என்ன வரும்? பன்னெண்டு வரும். அதுக்கப்புறம் பதிமூணு வரும், நம்ம இல்லை என் கோடு இங்கே நம்ம கணக்கு இல்லை. அதுக்கப்புறம் பதினாலு வரும். அடுத்து பதினஞ்சு வரும், இல்லை. அதுக்கடுத்து என்ன வரும்? பதினாறு வரும். பதினேழு வரும், இங்கே இல்லை. பதினெட்டு வரும். இப்போ பாருங்கள், நம்ம இங்கே இருக்கிற நம்பரை மட்டும் என் கோட்டில் குறிச்சிருக்கிறோம். இடையில இல்லாத நம்பரையெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம இடையில விட்டுட்டோம். சரிங்களா? மனசுக்குள்ளேயே குறிச்சிட்டோம். அடுத்து அதே மாதிரி இதை குறிச்சோம்னா ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு எழுதிட்டு வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அடுத்து என்ன வரும்? மைனஸ் பதினொன்று வரும். மைனஸ் பன்னெண்டு வராது. அடுத்து மைனஸ் பதிமூணு வரும். அடுத்து மைனஸ் பதினாலு வராது. அடுத்து மைனஸ் பதினஞ்சு வரும். அதுக்கடுத்து மைனஸ் பதினாறு இல்லை, மைனஸ் பதினேழு, அடுத்து மைனஸ் பத்தொம்போதுன்னு வரும். அடுத்து வந்து மைனஸ் இருபதுன்னு வரும். எண் கோட்டில் குறிச்சா நம்ம மனசுக்குள்ளேயே மீதி நம்பர்லாம் குறிச்சிக்கிறோம். இருக்கிற நம்பரை மட்டும் வெளிப்படையாக இங்கே குறிச்சிங்கன்னா பார்த்தாவே தெரியுது. ஜீரோ பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு வரும். இங்கே வந்து மைனஸ் பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பத்தொம்போது இருபது வரும். இங்கே இடையில மற்ற நம்பர்கள்லாம் வரும். சரிங்களா? இப்போ எண் கோட்டில் குறிச்சாச்சு. இப்போ எப்படி ஏறு வரிசையில் எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் வலதுபுறமாக போக போக அதிகமாகிட்டே போகும். அப்போ இந்த கடைசியில் இருக்கிறதா சிறுசு. எது? மைனஸ் இருபது, மைனஸ் பத்தொம்போது, மைனஸ் பதினேழு, மைனஸ் பதினஞ்சு, மைனஸ் பதிமூணு, மைனஸ் பதினொன்று, ஜீரோ நம்ம கணக்கில் இருக்கா? இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுடலாம். விட்டாச்சு. அடுத்து பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு. இதுதான் ஏறு வரிசை. சப்போஸ் இறங்கு வரிசைன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ண போகிறோம்? நம்ம இந்த கடைசியிலிருந்து இந்த பக்கம் எழுத போகிறோம். இப்போ நம்ம இதில் எண் கோட்டில் குறிக்கிறதா முக்கியம். எந்த கோட்டில் எந்த கோடு எழுதுறோங்கிறத மிக எளிதாக எழுதிடலாம். அடுத்து பத்தாவது கணக்கில் இரண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் இருபத்தெட்டு, ஆறு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் நாற்பது, எட்டு, ஜீரோ, பன்னெண்டு, மைனஸ் ஒன்று, நாலு, இருபத்தி இரண்டு. அதே மாதிரி தான் இது மிகை எண்களையும் குறை எண்களையும் பிரித்து எழுதலாம். இதில் கொடுக்கப்பட்ட எண்களில் மிகை எண்கள் ஆறு, எட்டு, பன்னெண்டு, நாலு, இருபத்தி ரெண்டு, குறை எண்கள் மைனஸ் இருபத்தெட்டு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் நாற்பது, மைனஸ் ஒன்று, அடுத்து வந்து பூஜ்ஜியம் கொடுத்துருக்குறாங்க இந்த கணக்கில். அப்போ பூஜ்ஜியம் போட்டாச்சு. ஏன் மைனஸும் ப்ளஸ்ஸும் மாற்றி மாற்றி மிகை எண்களை குறை எண்கள் எடுத்துக்கிறோம்னா, மிகை எண்கள் இந்த பக்கமும் குறை எண்கள் இந்த பக்கம் குறிச்சு ரெண்டும் ஒரே நம்பராக இருந்ததுன்னா நம்ம ஆறுன்னு குறிச்சிட்டு எட்டுங்கிறதுக்கு பதிலாக மைனஸ் எட்டுனோ மாற்றி குறிச்சிருவோங்கிறதுக்காக தான் நம்ம மிகை எண்களையும் குறை எண்களையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஜீரோக்கு அப்புறம் இப்படியே போனால் எந்த நம்பர் வரும்? ஆறு, எட்டு, நாலு, பன்னெண்டு, நாலு, இருபத்தி ரெண்டு, நாலு தான் முதல்ல வரும் இல்லைங்களா? அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இங்கே வருதுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அஞ்சு வராது. அதுக்கப்புறம் ஆறு வரும். அதுக்கப்புறம் ஏழு இல்லை, என்ன வரும்? எட்டு வரும். அதுக்கப்புறம் பன்னெண்டு வரும். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு வரும். இந்த பக்கம் வாங்க. ஜீரோக்கு அப்புறம் ஃபஸ்ட் எடுத்தோன்னா மைனஸ் ஒன்று வரும். அடுத்ததாக மைனஸ் அஞ்சு வரும். அடுத்ததாக மைனஸ் இருபத்தி எட்டு வரும். அடுத்ததாக மைனஸ் நாற்பது வரும். ஜீரோ, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, மைனஸ் எட்டு இதெல்லாம் விட்டுட்டே போனீங்கன்னா மைனஸ் இருபத்தி ஏழு வரைக்கும் விட்டு மைனஸ் இருபத்தெட்டு, அடுத்து முப்பத்தொம்பது விட்டிங்கன்னா மைனஸ் நாற்பது. இப்போ ஏறு வரிசை. ஏறு வரிசை எப்படி எழுதுறது? வலதுபுறமாக எழுந்து இடதுபுறமாக போகணும். மைனஸ் நாற்பது, மைனஸ் இருபத்தி எட்டு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, நாலு, ஆறு, எட்டு, பன்னெண்டு, இருபத்தி இரண்டு. மூன்றாவது கணக்கு பாருங்க. மிகை எண்களில் பத்து, நூறு, ஆயிரம், ஒன்று ஆகிய நம்பர் இருக்கு. குறை எண்களில் மைனஸ் நூறு, மைனஸ் ஆயிரம், மைனஸ் ஒன்று, மைனஸ் பத்து இருக்குது. அடுத்து வந்து பூஜ்ஜியம் இருக்கிறது. அப்போ பூஜ்ஜியம் இருக்கிறனால ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணிக்கலாம்? பூஜ்ஜியத்தை குறிச்சிக்கலாம். ரைட்டுங்களா? முதல்ல மிகை எண்களை குறிப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எது வரும்? ஒன்று தான் வரும். ஒன்று. அதுக்கப்புறம் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதுக்கு அப்புறம் பத்து. பத்துக்கு அப்புறம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு இப்படியே போனீங்கன்னா என்ன வரும்? அடுத்து வந்து நூறு வரும். அதுக்கப்புறம் நூறுக்கு அப்புறம் நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டுன்னு போனீங்கன்னா இரநூறு வரும், முந்நூறு வரும், நானூறு வரும். அடுத்து என்ன வரும்? ஆயிரம். இதே மாதிரி தான் இந்த பக்கம் பாருங்க, மைனஸ் ஒன்று வருமா?
மைனஸ் ஒன்றுக்கு அப்புறம் என்ன வரும்? மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் பத்து, மைனஸ் பத்து, மைனஸ் பதினொன்று, பன்னெண்டு, இருபது, முப்பது, நாற்பதுன்னு போனீங்கன்னா என்ன வரும்? மைனஸ் நூறு வரும். அதுக்கப்புறம் இரநூறு, முந்நூறு, நானூறுன்னு போனீங்கன்னா என்ன வரும்? மைனஸ் ஆயிரம். நம்பர் சொல்லிக்கிட்டே போனால் எந்த நம்பர் முதல்ல வருமோ அதை நம்ம குறிச்சுக்கிறோம். இங்கேருந்து சொல்லிக்கிட்டே போகிறோம், ஆயிரம் வரைக்கும் சொல்லிட்டு போகிறோம். அப்போ இந்த நாலு நம்பரில் எது முதல்ல வரும்? ஒன்று வரும். அதுக்கப்புறம் இப்போ நிறைய நம்பர் வரும், ஆனால் அதுக்கப்புறம் வரப்போகிறது பத்து இங்கே இருக்கிறதுல, அதுக்கப்புறம் வரப்போகிறது நூறு, அதுக்கப்புறம் வரப்போகிறது ஆயிரம். அதே மாதிரி இந்த பக்கம் எழுதிக்கிட்டே போகிறோம். அப்போ ஏறு வரிசை என்ன வரும்? மைனஸ் நூறு, மைனஸ் ஆயிரம், மைனஸ் நூறு, மைனஸ் பத்து, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம். இறங்கு வரிசை கணக்கு பதினோராவது கணக்கு. அதில் கொடுத்துருக்க கணக்கில் மிகை முழுக்கள், குறை முழுக்கள், பூஜ்ஜியம் பிரித்து எழுதியாச்சு. அடுத்து எண் கோடு போட்டாச்சு. ஆக்சுவலாக பார்த்து போனீங்கன்னா இந்த எண் கோடு வந்து சரியான எண் கோடா அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக இருந்தால் தான் சரியான எண் கோடு ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இது நம்ம எதுக்காக ஏறு வரிசை இறங்கு வரிசைக்காக போடுற இடையில நம்பரை விட்டுட்டு மனசுக்குள்ளேயே அந்த எண்களை எல்லாம் நம்ம என்ன ஒரு எண் கோட்டில் போட்டுக்கிறோம். அதான் என்ன சொன்னேன் நான், இதைய இமேஜினரி கற்பனை எண் கோடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்களா? அப்போ நீங்கள் இது இந்த எண் கோடு மைனஸ் ஒன்றுக்கு அப்புறம் மைனஸ் ரெண்டு தானே வரணும், ஏன் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மனசுக்குள்ளேயே அந்த எண்களை போட்டுட்டோம் அப்படின்னு தான் நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்கள், ஜீரோ போட்டாச்சு. ஜீரோக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு போனீங்கன்னா இது ஃபஸ்ட் எடுத்தோடனே வரும் பதினொன்று தான் வரும். ரைட்டுங்களா? பதினொன்று வரும். அப்படியே போனீங்கன்னா என்ன வரும்? பதினாலு வரும். அதுக்கப்புறம் என்ன வரும்? பதினஞ்சு வரும். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு. இந்த பக்கம் லெஃப்டில் போனீங்கன்னா என்ன வரும்? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு மைனஸ் ஒன்பது. அடுத்து அப்படியே போனீங்கன்னா மைனஸ் பதினாலு. அடுத்து அப்படியே போனீங்கன்னா மைனஸ் பதினேழு. அப்போ இங்கே இறங்கு வரிசை, இறங்கு வரிசை எங்கேருந்து எழுதணும்? இந்த பக்கம் இருந்து எழுதணும். இருபத்தி ஏழு, பதினஞ்சு, பதினாலு, பதினொன்று, பூஜ்ஜியம், மைனஸ் ஒன்பது, மைனஸ் பதினாலு, மைனஸ் பதினேழு. அடுத்த கணக்கு. அடுத்த கணக்கில் மிகை முழுக்கள் என்னென்ன இருக்குது? அறுபத்தஞ்சு, எழுபத்தெட்டு, அறுபத்தி அஞ்சு, எழுபத்தி எட்டு, நானூறு, அவ்வளோ. ரைட்டுங்களா? இங்கே மைனஸில் பாருங்கள், மைனஸ் தொண்ணூற்றி ஒன்பது, மைனஸ் நூற்றி இருபது, மைனஸ் நாற்பத்தி ஆறு, மைனஸ் ஆறுநூறு. இதுதான் நம்ம தான் பூஜ்ஜியம் வந்து இங்கே இல்லை. சரிங்களா? இப்போ பாருங்கள், இறங்கு வரிசையில் எழுதணும். இறங்கு வரிசையில் இல்லைங்களா? எண் கோட்டில் எழுதுனா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எப்படி வரும் அதை பார்த்துக்கலாமா? முதல்ல பூஜ்ஜியம் இல்லை, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், பூஜ்ஜியத்தை மேலே போட்டுக்கிறோம். இல்லைன்னா பூஜ்ஜியத்தையும் சேர்த்து எழுதிடுவோம். அதனால் பூஜ்ஜியம் நமக்கு தேவையில்லைங்கன்னா பூஜ்ஜியம் மேலே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் போனீங்கன்னா எது வரும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு போனீங்கன்னா என்ன வரும்? அறுபத்தி அஞ்சு வரும். அதுக்கப்புறம் என்ன வரும்? எழுபத்தி எட்டு வரும். அதுக்கப்புறம் நானூறு வரும். சரிங்களா? ஜீரோலேருந்து எண்ணிக்கிட்டே போனால் அறுபத்தஞ்சு வரும், எழுபத்தெட்டு வரும், நானூறு வரும். இந்த பக்கம் ஜீரோலேருந்து எண்ணிக்கிட்டே போனீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே எது வரும்? மைனஸ் நாற்பத்தி ஆறு தான் வரும். அப்படியே எண்ணிக்கிட்டு போனீங்கன்னா என்ன வரும்? மைனஸ் தொண்ணூற்றி ஒன்பது வரும். அப்படியே எண்ணிக்கிட்டே போனீங்கன்னா என்ன வரும்? மைனஸ் நூற்றி இருபது. அதுக்கப்புறம் மைனஸ் ஆறுநூறுன்னு வரும். இப்போ இறங்கு வரிசை எங்கேருந்து எழுதணும்? இடதுபுறம் இருந்தால் வலதுபுறம் இருந்தா? இங்கிருந்து எழுதுனா ஏறு வரிசை, இங்கிருந்து எழுதுனா இறங்கு வரிசை. நமக்கு தெரியும் நானூறு, எழுபத்தி எட்டு, அறுபத்தி அஞ்சு. இங்கே பூஜ்ஜியம் போட்டிருந்தா எழுதிடுவோம் இல்லைங்களா? அதனால் மேலே போட்டேன். மைனஸ் நாற்பத்தி ஆறு, மைனஸ் தொண்ணூற்றி ஒன்பது, மைனஸ் நூற்றி இருபது, மைனஸ் ஆறுநூறு. இதுதான் இறங்கு வரிசை. மூன்றாவது கணக்கு பாருங்க. அதுலேயே பூஜ்ஜியம் இல்லைங்கனால மேலே போட்டோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு மிகை முழுக்கள் எழுதலாம். ஒன்று ரெண்டு மூணுன்னு போனீங்கன்னா எது வரும்? ஃபஸ்ட்டு நூற்றி பதினொன்று தான் வரும். அதுக்கப்புறம் அப்படியே போனீங்கன்னா என்ன வரும்? முந்நூற்றி முப்பத்தி மூணு வரும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு வரும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஏழு வரும். இந்த பக்கம் எண்ணிக்கிட்டே போனீங்கன்னா ஜீரோலேருந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே வரது என்ன வரும்? மைனஸ் இரநூத்தி இருபத்தி ரெண்டு தான் எண்ணிக்கிட்டே ஒம்பது வரும். அடுத்த என்ன வரும்? மைனஸ் நானூற்றி நாற்பத்தி நாலு வரும். அதுக்கடுத்து எண்ணிக்கிட்டே போனீங்கன்னா என்ன வரும்? மைனஸ் அறுநூற்றி அறுபத்தாறு வரும். அதுக்கப்புறம் மைனஸ் எட்நூற்றி எண்பத்தி எட்டு வரும். இப்போ நமக்கு தெரியும் என்ன தெரியும்? இறங்கு வரிசை இடதுபுறமாக இருந்து எழுத வேண்டும். எழுநூற்றி எழுபத்தி ஏழு, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, நூற்றி பதினொன்று, ஜீரோ எழுதக்கூடாது, ஜீரோ கொடுக்கல, மைனஸ் இரநூத்தி இருபத்தி ரெண்டு, மைனஸ் நானூற்றி நாற்பத்தி நாலு, மைனஸ் அறுநூற்றி அறுபத்தி ஆறு, மைனஸ் எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அப்போ இந்த இமேஜினரி கற்பனை அந்த எண்கோட்டை வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏறு வரிசை இறங்கு வரிசை எழுதுறது மிகவும் எளிதாக இருக்கும். கொள்குறி வகை வினாக்களில் மைனஸ் ஐந்து முதல் ஆறு வரையிலான எண்களில் டேஸ் மிகை முழுக்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை நம்பர்னு கேட்கல, அவங்க வந்து மிகை முழுக்கள் தான் எத்தனைன்னு கேட்குறாங்க. அப்போது பாருங்க, மைனஸ் அஞ்சு முதல் இந்த எண் கோட்டை வச்சுக்கோ, மைனஸ் அஞ்சு முதல் ஆறு வரைனா மைனஸ் அஞ்சு, மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்றுலாம் குறை முழுக்கள், அதெல்லாம் விட்டுறணும். பூஜ்ஜியத்தையும் விட்டணும், அதுவும் மிகை முழுக்கள் வராது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வரை தான் கேட்குறாங்க. அப்போ ஆறு நம்பர் இருக்குது. மைனஸ் அஞ்சு முதல் பிளஸ் ஆறு வரையிலான எண்களில் டேஸ் மிகை முழுக்கள் உள்ளன, ஆறு மிகை முழுக்கள் உள்ளன. பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறம் இருபது அலகுகள் தொலைவில் உள்ள எண் எது? பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறமா இருபது அலகுகள் தொலைவில் உள்ளது மைனஸ் இருபது. அதற்கு எதிரெண் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க என்ன இருக்கும்? பிளஸ் இருபது இருக்கும். சரிங்களா? பூஜ்ஜியம் இடதுபுறத்துல மைனஸ் இருபது இருக்கும். அப்படியே ஜம்ப் பண்ணி இந்த பக்கம் வலதுபுறம் வந்தீங்கன்னா பிளஸ் இருபது இருக்கும். அப்போ எதிரெண் மட்டும் கேட்டாங்கன்னா, அதாவது தொலைவில் உள்ள எண் அப்படின்னு மட்டும் கேட்டாங்கன்னா மைனஸ் இருபது போடணும். எண்ணின் எதிரெண்ணு கேட்டால் பிளஸ் இருபது வரும். மைனஸ் ஏழின் வலதுபுறம் ஒரு அலகில் உள்ள எண். அப்போ எண் கோட்டில் இங்கே ஜீரோ இருக்கும், இங்கே வந்து மைனஸ் ஏழு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வலதுபுறமாக என்ன இருக்கும்? மைனஸ் ஆறு. இடதுபுறமாக என்ன இருக்கும்? மைனஸ் எட்டு இருக்கும். நமக்கு தெரியும். மைனஸ் ஏழுக்கு வலதுபுறமாக இருக்கிறது மைனஸ் ஆறு. ஒன்னின் இடதுபுறம் மூன்று அலகுகள் தொலைவில் உள்ள எண் எது? சிம்பிளாக அந்த எண் கோட்டை எடுத்துக்கோ. புத்தகத்தில் முன்னாடி பக்கத்துக்கு பாருங்க. ஒன்று இதுதான் கொடுத்துருக்கிற நம்பர். இதுக்கு இடதுபுறமாக மூணு நம்பர், ஒன்று ரெண்டு மூணு, மூணு நம்பர் போனால் என்ன வருது? மைனஸ் இரண்டுங்கிறது வருது. ஒன்னின் இடதுபுறம் மூன்று அலகுகள் தொலைவில் உள்ள எண் மைனஸ் இரண்டு. அடுத்ததாக எந்த ஓர் எண்ணின் நிலையும் அதன் எதிர் எண்ணையும் தீர்மானிக்கும் எண். எதை பொறுத்து சொல்லுவோம்? எதிரெண் வந்து ஜீரோவுக்கு இருபுறம் சம தொலைவில் உள்ளது அப்படின்னா அதை தீர்மானிக்கிறது யார்? ஜீரோங்கிற நம்பர் தான் அதன் எண்ணையும் எதிரெண்ணையும் தீர்மானிக்குது. இப்போ இந்த வீடியோ உள்ள கணக்கில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புரிஞ்சா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்த வீடியோ இருக்குல்ல பார்க்கலாம். நன்றி.